கவிதா, கவிதா, அம்மா, இந்த நாய்க்கு சோறாக்கணும், வெளியில் அடுப்பு போட்டுமா.
ஏனுங்கம்மா? ஆ ம்
இங்கே கேசலெல்லாம் வச்சு அதெல்லாம் க கட்டுப்படி ஆகாது.
அடுப்பு எதுல கூட்டுறது?
கல்லில், ஆ கல்லில் கூட்டு.
கல்லுல கூட்டணுமா?
நான் அரிசி கொண்டுக்கிட்டு வரேன், அங்கேயும் வச்சிடலாம்.
ஆ சரி அம்மா, எந்த கல்லுங்கம்மா கூட்டுறது?
தொட்டிக்கு பக்கத்தில் அடுப்புகள் இருக்குது, ஆ அதை போய் கூட்டு,
அடுப்பு கல் இருக்குதா? சரி, கூட்டிட்டு இது ஒலைய வைக்கிறதா?
ஒலை வை. நான் அரிசி கொண்டுக்கிட்டு வரேன், நீ ஒலை வை.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
அடுப்புகளில் கூட்டி ஒலை வை.
சரி.
சீக்கிரம் வைம்மா, நேரம் வீடு.
ஏன் இங்கேயே வைக்கலாம்லங்கம்மா?
ஐயோ கேஸ் சீக்கிரம் தீர்ந்து போயிருதுமா, நீ போய் அடுப்புகளில் கூட்டு. உனக்கு அது கஷ்டமாக இருக்குதுக்கு.
அது நேரம் ஆகும்.
ஏம்மா இதெல்லாம் ஒரு கஷ்டமா? நம்ம திங்கிறது கூட தான் நேரமாகுது, அது கூட தான் கஷ்டமாக இருக்குது. நீ சோறாக்குறதுல
சரி, நான் மெதுவா தான் இது பண்ணுவேன், நீங்க வந்து சண்டைக்கு வரக்கூடாது.
நான் வாரதை கூட நீ சீக்கிரமா எல்லாம் பண்ணி வையாமா.
சரி போ.
என்ன டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்காத பொழுதுனிக்கு இதே பொழப்பா போயிடுச்சு. எந்த வேலை சொல்லு, ஏட்டிக்கு கூட்டி சொல்கிற வேலை தான் போட வேலையை.
இந்த அம்மாவுக்கு ஒரு வேலையே கிடையாது, எப்ப பார்த்தாலும் அதை கூட்டு இதை கூட்டுன்னு. தொட்டி இங்கதான் இருக்குது, கல்லு கிடக்குது. என்ன அடுப்பு கல்ல கூட்டுறதா? கல்லுல தானே கூட்ட சொல்லுச்சு, எதுல வேணாலும் கூட்டலாமா? அடுப்பு கல்ல கூட்டுந்து எதுல கூட்டுறது? கல் எடுத்து கூட்டுமா, இப்படி கூட்டுமா? சரி, இப்படி கூட்டி வைப்போம்.
கவிதா, என்ன அடுப்பு கூட்டிக்கிட்டியா?
வாங்கம்மா. இதை பாருங்க, எல்லாம் நல்லா சுத்தமா கூட்டிட்டேன். சுத்தமா கூட்டிட்டேன்.
போதும், நிமிரு நிமிரு, மேலே நிமிரு.
ம்
அடுப்பு கூட்டுறதுன்னா இதே அடுப்பு கூட்டுறதா?
நீங்க தான் கூட்ட சொன்னீங்க, அதான் சுத்தமா இருக்கட்டும்னு நல்லா கூட்டி வச்சிருக்கிறேன்.
அடுப்பு கூட்டுறதுன்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
அதான் கூட்டிட்டு இருக்கிறேன். அப்புறம் என்ன என்னன்னு கேட்டா என்னன்னு சொல்றதே?
ஏமா அடுப்பு கூட்டுறதுனா மூணு கல் வச்சு சட்டி எடுத்து வச்சு மூணு கல்லும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து, இங்கே பாரு, மூணு கல்லும் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து இப்படி உள்ளே போச்சுன்னா மறுக்கும் இந்த கல்லுகளை இப்படி கிட்ட நவுத்தி விட்டு, இப்படி கட்ட நவுத்தி விட்டு அப்புறம் தூக்கி இப்படி வச்சு இது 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 அடுப்பு கூட்டுறதா?
ஆ ம் ம் ம்
எதிர எது அடுப்பு கூட்டுறது?
நீங்க ஏதாவது தெளிவா சொன்னீங்களா?
நான் என்ன சொன்னேன்?
அடுப்பு கல்ல கூட்டு, அடுப்பு கல்ல கூட்டுனீங்க. சரி, அடுப்பு கல்லுல குப்பையா கிடக்குது, ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு நானும் கூட்டுனேன். தெளிவா சொன்னீங்களா? கல்லை எடுத்து பக்கத்துல வச்சு இப்படி சட்டிக்கு கூட்டணும்னு சொல்லி.
ஏமா
ஏதாவது தெளிவா சொல்றதே கிடையாது, நம்ம மேல அப்படியே சண்டைக்கு வர்றது.
உலகமே பூரா அடுப்பு கூட்டுறதுன்னு சொல்லுவாங்களே தவிர உன்னையாட்டம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏமா அடுப்பு கூட்டு சொன்னால் மூணு கல் இப்படி சரியா இருக்குதான்னு பார்த்து பாத்திரத்தை எடுத்து அடுப்புல வைக்கிறதா? அதை விட்டு போட்டு இது எவ்வளோ வெளியில தெரிஞ்சா என்ன கார் துப்ப மாட்டாங்களா? அடுப்பு கல்லையுமா அடுப்பு கட்ட இப்படி கூட்டிக்கிட்டு தான் இதே அடுப்பு கூட்டுறதா?
எனக்கு தெரிஞ்ச கூட்டு இதுதான், உங்களுக்கு வேற ஏதாவது கூட்டு தெரிஞ்சா சொல்லுங்க.
அப்போ எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லட்டுமா உங்ககிட்ட?
சரி சொல்லுங்க பார்க்கலாம்.
நீ கேட்டுக்கிறியா?
என்னமோ சரி கேட்டுக்கிறேன்.
இதே இடத்துல நின்று எங்கனையுமே போகக்கூடாது.
எனக்கு இன்னொரு கூட்டு கூட தெரியும், இந்த கூட்டு தெரியும்.
அது உனக்கு கை வந்த கலையாச்சே, அப்புறம் என்ன அதை வேற சொல்லணுமா என்கிட்ட?
சரி, இதை தவிர எனக்கு வேற கூட்டு தெரியாதுங்கிறேன். அப்புறம் என்னத்துக்கு சும்மா சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க?
இரு இரு இரு, வேற கூட்டு என்னன்னு நான் காட்டுறேன் உனக்கு.
ஆ சரி காட்டுங்க காட்டுங்க. பெரிய கூட்டு கண்டுபிடிச்சிட்டீங்களா? கூட்டு உலகத்துல இல்லாத கூட்டு உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்குது. ஐயோ கடவுளே, இந்த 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 கூட்டெல்லாம் எனக்கு வேண்டாம். இந்த இந்த கூட்டெல்லாம் நீங்களே பாத்துங்க.
ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம் நில்லு, ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல இல்ல, இந்த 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 கூட்டெல்லாம் நீங்களே பாருங்க.